வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நைட்டிஸ் தான் பார்க்க போறோம். சாரி பார்க்க போறதில்ல. அந்த நைட்டிஸ் எப்படி இருக்குன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்குற நைட்டிஸ் எல்லாமே பியூர் காட்டன் தான். இதுல எந்த மிக்ஸுமே கிடையாது. நைட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், சாஃப்டா, அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸா இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு அந்த பிரிண்ட் எல்லாமே ரொம்பவே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த பிரிண்ட் போகுமா அப்படின்னா இல்லை கலர் போகுமானா கண்டிப்பாக போகாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 360 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நைட்டிஸை வந்து 3 நைட்டியாக நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அது வந்து லாபமாக இருக்கும். நீங்கள் ஒரு நைட்டியாக வாங்கும்போது அதோட ஷிப்பிங் சார்ஜ் வேஸ்ட்டாக போகும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் 3 நைட்டி ஆர்டர் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த நைட்டிஸ் வந்து நீங்கள் ஒன்ஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து வாங்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நைட்டி போட்டிருக்க மாதிரியே கூட இருக்காது, ஒரு சுடிதார் போட்டிருக்க ஃபீலிங்ஸ் தான் கொடுக்கும். இந்த நைட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ சைஸ் நைட்டி தான். 48 செஸ்ட் அளவு வரும். அதே மாதிரி அப்ராக்சிமேட்டாக அதோட லென்த் பார்த்தீங்கன்னா 52 சென்டிமீட்டர் இருக்கும். இதில் வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு. லைட் கலரும் இருக்கு, டார்க் கலரும் இருக்கு. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் கொடுத்துருக்க அந்த கலர் டிசைனுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். 24 ஹவர்ஸ் நம்ம நைட்டியை போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அழகான நைட்டியாக இருக்கும். இது ஒரு பிராண்டட் நைட்டி தான், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்ன வீடியோலாம் போடுவேன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டெய்லி அப்டேட் வேணால் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்ன மாதிரி கிளாத்லாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது நைட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இந்த நைட்டியை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா இதோட கலெக்ஷன் மொத்தத்தையும் நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நைட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்க முடியும். நீங்கள் ஆர்டர் போட்டு 5ல இருந்து 6 நாளில் நைட்டி உங்கள் கைக்கு வரும். கைக்கு வரும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். இது கலர்லாம் போகாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், கையில் வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணனாலுமே இது கலர் போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.